வெற்றிவேல் முருகனுக்கு ram's chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. மனைமக்கள் சுற்றம் எனுமாயா வலையை கடக்க அறியாதே வினையிற் செருக்கி அடிநாயேன் விழலுக்கிறைந்து விடலாமோ. சுனையை கலக்கி விளையாடு சொரூப குரத்தி மணவாளா தினனர் சரித்திரமுளதேவர் சிறை வெட்டி விட்ட பெருமாளே. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. மனைமக்கள் சுற்றம் எனுமாயா வலையை கடக்க அறியாதே வினையிற் செருக்கி அடிநாயேன் விழலுக்கிறைந்து விடலாமோ. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.